பொதுவா ஒரு மனுஷனை பேர் சொல்லி நம்ம கூப்பிடும் போது அது ஒரு எனர்ஜி கிரியேட் ஆகும்வாங்க, இது உண்மையா?
எனர்ஜிலாம் ஒன்றும் கிரியேட் ஆகாது. இந்த எனர்ஜி கிரியேட் ஆகுறது, வைப் ஆகுறது, இதெல்லாம் வந்து நம்மளா வச்சுக்கிறது. ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு வந்து நம்மள எல்லாமே வைப்பில் தானே ஒர்க் ஆகுது. பெயர்கள் நியூமராலஜி அப்படிங்கிறது எண்கள், எண்ணியல்னு சொல்கிறாங்க. அப்போ பேருக்குள்ளே தான் நியூமராலஜி கொண்டு வராங்க. நம்மள நம்பர் வச்சா கூப்பிடுறாங்க. இந்த கிரகங்கள் அப்படிங்கிறத வச்சு தான் நியூமராலஜியை கொண்டு வராங்க. ஆனால் கிரகத்துக்கும் நியூமராலஜிக்கும் தொடர்பு இல்லை. நான் சொல்றது குறியீடுகள் தான். நம்ம கைரேகை பார்க்கும் பொழுதும் கையில் இருக்கக்கூடிய ரேகைகளுக்கும் கிரகங்களுக்கும் தொடர்பு இல்லை. நான் யாருன்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் யாருன்னு எனக்கும் தெரியாது, சரிங்களா? எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் நீங்கள் யாருன்னு தெரியாது. நான் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னுடைய அனுபவங்களை தான் நான் சொல்றேன். நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கேன். சுத்தக்கூடிய கிரகங்களை நம்ம காலம்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ காலம்ங்கிறது அது இயங்குது. இப்போ நம்மளாம் காலத்துக்குள்ள இருக்கிறோம். அப்போ நம்மளுடைய இயக்கம், மிருகங்களுடைய இயக்கம், காலத்தினுடைய இயக்கம், பருப்பொருளுடைய இயக்கம் எல்லாமே வந்து ஒன்று சொன்னது போல ஒரு பாட்டு மாதிரி இங்கே ஒரு இளையராஜா மியூசிக் போட்ட மாதிரி அப்படியே பிரபஞ்சம் மியூசிக் போட்டுக்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த எண்களை கொண்டு வந்து ஏதாச்சும் ஒரு வகையில இவரை பத்தி தெரிஞ்சுக்க முடியுமான்னு சொல்றது நியூமராலஜி. அப்போ நம்ம மனிதர்கள் என்ன செஞ்சாங்க, இவன் உட்காந்துருக்க இடம், அவன் எந்திரிச்ச இடம், அவன் கூப்பிடுற இடம், அவன் கூட இருக்கிறவனுடைய இது, நான் போறப்ப நடக்கக்கூடிய ஈவெண்ட்டு, நான் பார்க்கக்கூடிய கிளம்புறப்ப பூனை வந்துச்சு, இந்த மாதிரி ஈவெண்ட்டுன்னு சொல்லி நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு செகண்டையும், ஒவ்வொரு நிகழ்வுகளையும், ஒவ்வொரு திங்ஸையும், ஒவ்வொரு பேர்களையும் எல்லாத்தையுமே வச்சு நம்மளுடைய வாழ்க்கையை எப்படியாச்சும் புரிஞ்சுக்க முடியுமான்னு ஒரு முயற்சி செஞ்சாங்க. சுத்தக்கூடிய கிரகங்களை நம்ம காலம்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ காலம்ங்கிறது அது இயங்குது. இப்போ நம்மளாம் காலத்துக்குள்ள இருக்கிறோம். அப்போ நம்மளுடைய இயக்கம், மிருகங்களுடைய இயக்கம், காலத்தினுடைய இயக்கம், பருப்பொருளுடைய இயக்கம் எல்லாமே வந்து ஒன்று சொன்னது போல ஒரு பாட்டு மாதிரி இங்கே ஒரு இளையராஜா மியூசிக் போட்ட மாதிரி அப்படியே பிரபஞ்சம் மியூசிக் போட்டுக்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த எண்களை கொண்டு வந்து ஏதாச்சும் ஒரு வகையில இவரை பத்தி தெரிஞ்சுக்க முடியுமான்னு சொல்றது நியூமராலஜி. அப்போ நம்ம மனிதர்கள் என்ன செஞ்சாங்க, இவன் உட்காந்துருக்க இடம், அவன் எந்திரிச்ச இடம், அவன் கூப்பிடுற இடம், அவன் கூட இருக்கிறவனுடைய இது, நான் போறப்ப நடக்கக்கூடிய ஈவெண்ட்டு, நான் பார்க்கக்கூடிய கிளம்புறப்ப பூனை வந்துச்சு, இந்த மாதிரி ஈவெண்ட்டுன்னு சொல்லி நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு செகண்டையும், ஒவ்வொரு நிகழ்வுகளையும், ஒவ்வொரு திங்ஸையும், ஒவ்வொரு பேர்களையும் எல்லாத்தையுமே வச்சு நம்மளுடைய வாழ்க்கையை எப்படியாச்சும் புரிஞ்சுக்க முடியுமான்னு ஒரு முயற்சி செஞ்சாங்க. அதனுடைய முயற்சியில இங்க அதிகமாக ஏன் ஜோசியம் பேசப்படுதுன்னா இது அதிகமான அக்யூரசியில இருக்கு.
ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. ஸோ YouTamil Bakthi யில இன்னைக்கு நம்ம கூட இருக்க சிறப்பு விருந்தினர் வந்து நம்மளோட ஃபேவரட் கெஸ்ட் ராஜநாடிகா பார்த்திபன் சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், இந்த ஜாதகத்தை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். அதாவது பொதுவா நியூமராலஜி அப்படின்னா அது ஒரு என்டையர்லி டிஃப்ரெண்டான சப்ஜெக்ட். இது ரெண்டுத்துக்கும் நடுவுல அப்படின்னு பாத்தீங்கன்னா பேர், நேம் வந்து நேமாலஜின்றது வந்து பயங்கரமா இப்ப மக்கள் மத்தியில வந்து ஒரு ஒரு வைபை கிரியேட் பண்ணுதுனே அப்படின்னு சொல்லலாம். பொதுவா ஒரு மனுஷனை பேர் சொல்லி நம்ம கூப்பிடும் போது அது ஒரு எனர்ஜி கிரியேட் ஆகும்வாங்க, இது உண்மையா?
எனர்ஜிலாம் ஒன்றும் கிரியேட் ஆகாதுங்க.
இது எனர்ஜி கிரியேட் ஆகுறது, வைப் ஆகுறது, இதெல்லாம் வந்து நம்மளா வச்சுக்கிறது. ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு வந்து நம்மளை எல்லாமே வைப்பில் தானே ஒர்க் ஆகுது இல்லைங்களா? கெட்டது நல்லது எல்லாமே ஒர்க் ஆகுது. ஒரு விஷயத்தை பேசுகிறப்ப அந்த எனர்ஜி அதெல்லாம் வந்து நம்மளுடைய நம்பிக்கையை சார்ந்த விஷயம். இப்போ நம்ம என்ன பேசுகிறோம்னா, பெயர்கள் நியூமராலஜி அப்படிங்கிறது எண்கள், எண்ணியல்னு சொல்கிறாங்க. அப்போ பேருக்குள்ளே தான் நியூமராலஜி கொண்டு வராங்க. நம்மள என்ன நம்பர் வச்சா கூப்பிட்றாங்க? நம்ம அப்படிலாம் இல்லை, நம்மளை பேர் வச்சு தான் கூப்பிடுறாங்க.
1 நம்பர் 2 நம்பர் நான் கூப்பிடுறாங்க.
எதை கொடுத்தாலுமே அதை வந்து கிரகங்களாக மாற்றணும், மேட்டர் தான். இப்போ நீங்கள் இப்போ ஜோசியத்துக்குள்ளே என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஜோசியர்கள் தான் நியூமராலஜி பார்க்குறாங்க. நியூமராலஜிஸ்ட்டுன்னு தனியாக யாருமே இல்லை, ஜோசியம் தெரிஞ்சவங்க தான் நியூமராலஜி பார்க்குறாங்க. இப்போ நியூமராலஜியை பேசிக்காக ஜோசியத்துக்குள்ளே போகாமையே பேசிக்காக நியூமராலஜி மட்டும் கற்றுக்கிறவங்க சிலர் இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் அந்த நியூமராலஜி கிரியேட் பண்ண சிஸ்டம் இருக்கு இல்லைங்களா, இது பேசிக்கான அஸ்ட்ராலஜி தான் வரும். அப்போ ஒருத்தருடைய அப்பாவை பற்றி பார்க்கணும், ஒருத்தருடைய ஆளுமையை பற்றி பார்க்கணும், ஒருத்தருடைய அந்த அந்த பொறுப்புகளை உருவாக்கக்கூடிய திறனை பார்க்கணும்னா சூரியனை வச்சு தான் பார்க்கணும். அப்போ சூரியன் பவராக இருந்தால் அப்படி வருதுன்னு சொல்கிறப்ப சூரியனை குறிக்கக்கூடிய எண்கள் எது? நான் சொல்றது புரிஞ்சுட்டா? அப்போ இந்த நியூமராலஜி 1னா சூரியன்னு சொல்கிறாங்க. அப்போ எப்படியோ கணக்கு போட்டு 1ன்னு கொண்டு வந்துடணும் அவன். அதுக்கு ஏதாச்சும் ஒரு ரூல்ஸ் இருக்கா, ஃபார்முலா இருக்கான்னு சொல்லி இதுக்கு முன்னால் இருந்தவங்களாம் அனுபவப்பட்டு ஒவ்வொரு லெட்டர்ஸுக்கும் ஒவ்வொரு நம்பர்ஸு, அப்போ பேரில் கூடிய எல்லா லெட்டர்ஸையும் போட்டு எல்லா லெட்டர்ஸையும் கூட்டி எல்லா லெட்டர்ஸுக்கும் நம்பர் எழுதி எல்லாத்தையும் கூட்டி கடைசியாக சிங்கிள் டிஜிட்டாக கொண்டு வரும்போது 7ஆ 8ஆ 9ஆ 10ஆ அப்படின்னு கொண்டு வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா கிரகங்களோட இணைச்சு பலன் சொல்ல ஆரம்பிப்பாங்க. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ என்னன்னா இதில் வந்து 9 அப்படிங்கிற நம்பரு இங்கே இல்லை நியூமராலஜியில். 9க்கு எந்த கிரகமும் இல்லை, எதுவுமே இல்லை. 9ங்கிறதுக்கு பலனே இல்லை. ஆனால் கிரகத்தில் வந்து நீங்கள் சாதாரண பார்க்கும்போது கிரகங்களுக்கு 9க்கு செவ்வாய் சொல்கிறாங்க. இதில் ஒரு ஒரு கான்ட்ரவர்சிஸ் இது வந்து ஒவ்வொரு முறைகளுக்கும் உண்டான அவங்களுக்குமே தனித்துவமாக ஏதாச்சும் வச்சுருப்பாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். எப்படி பார்த்தாலும் இந்த கிரகங்கள் அப்படிங்கிறத வச்சு தான் நியூமராலஜியை கொண்டு வராங்க. ஆனால் கிரகத்துக்கும் நியூமராலஜிக்கும் தொடர்பு இல்லை. நான் சொல்றது குறியீடுகள் தான். நம்ம கைரேகை பார்க்கும் பொழுதும் கையில் இருக்கக்கூடிய ரேகைகளுக்கும் கிரகங்களுக்கும் தொடர்பு இல்லை. சரியா நீங்கள் புரிஞ்சுக்கிறது என்னன்னா, இப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ஏன் கிரகங்களை வச்சு புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, கிரகங்கள்லேருந்து ரேஸ் வருது, அங்கேருந்து யாரோ டார்ச் அடிக்கிறாங்க, அங்கேருந்து லென்ஸில் அப்படியே சூடு இந்த மாதிரி வைக்கிறாங்க, அங்கே இருக்க லைட்டெல்லாம் நமக்கு வருதுன்றதெல்லாம் அதெல்லாம் வேற, அது வேணாம். இப்போ என்னன்னா நம்ம வந்து வாழ்க்கைக்குள்ளார இருக்கிறோம், காலத்துக்குள்ளார இருக்கிறோம். இப்போ நம்ம வந்து நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நான் யாருன்னு கேட்டிங்கன்னா என்னுடைய அனுபவங்களை போல நான் சொல்லுவேன் நான் யாருன்னு. இப்போ நான் யாருன்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் யாருன்னு எனக்கும் தெரியாது, சரிங்களா? எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் நீங்கள் யாருன்னு தெரியாது. நான் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னுடைய அனுபவங்களை தான் நான் சொல்கிறேன். நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நான் யாருன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு சொல்ல தெரியாது. அப்போ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து காலத்துக்குள்ளாக வச்சுக்கிறேன். நான் இந்த வருஷத்தை பார்த்தேன், இந்த வருஷத்தை பார்த்தேன், எனக்கு இத்தனை வயசாச்சு, இத்தனை மாதம் ஆச்சு, கல்யாணம் எத்தனை நாள் ஆச்சு, என் பையனுக்கு இத்தனை வருஷம் இருக்குது. அப்போ எல்லாத்தையுமே நான் காலத்தின் ஊடாகவே நான் புரிஞ்சுட்டு வரேன். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், என்னுடைய பிளானிங், என்னுடைய திட்டம், என்னுடைய எதிர்காலம், காலம். அப்போ 3 காலம்ங்கிறது எதிர்காலம், கடந்த காலம், நிகழ்காலம். இந்த காலத்துக்குள்ளேயே நான் வந்து சிந்திக்கிறதுனால காலம் ஒன்று என்றதா வந்து நமக்கு மைய பொருளாக வைக்கும்போது காலத்தை அளவிடுவதற்கு ஏதாச்சும் கருவி இருக்கா அப்படின்னா உலகத்துல எதுவுமே இல்லை. காலத்தை எதை வச்சுமே அளவிட முடியாது. ஏன்னா காலம்ங்கிறது இயங்கிட்டு இருக்கு. அப்ப இயக்கக்கூடிய பொருள், இயங்கக்கூடிய பொருள் ஏதாச்சும் இருக்கான்னு தேடும் பொழுது கிரகங்கள் தான் இயங்குது. அப்ப கிரகங்கள் ஒன்று சொன்னது போல இயங்குது, பல கோடி ஆண்டுகளாக ஒரே மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கு. அப்ப அதை வச்சுதான் நம்ம என்ன செய்யறோம், காலம் அப்படின்ற ஒன்று கிரியேட் பண்றோம். அப்போ டெய்லி சூரியன் உதிக்குது, திருப்பி அந்த சூரியன் உதிக்கிறது அடுத்த நாள்னு சொல்றோம். அந்த இன்பிட்வீன் கேப்புக்குள்ள நம்ம ஒரு சின்ன இயக்கத்தை வச்சுட்டு வாட்ச் ஒன்று செய்யறோம். வாட்ச் என்ன செய்யுதுன்னா அப்படியே ஒரு ஸ்லோவாக சுற்றி வர மாதிரி செய்யறோம். அந்த சூரியன் உதிச்சதுலேருந்து ஒரு ரெண்டு தடவை சுற்றி வரப்போ அதே சூரியன் உதிக்கிற இடத்துக்கு வர மாதிரி பண்றப்ப அப்போ அதை வந்து மணி நேரம் அப்படின்னு சொல்றோம். அதுவும் இயக்கம் தான். அப்போ இது வந்து சின்ன இயக்கம். இதோட பெரிய பெரிய இயக்கமாக போகும்போது நம்மளால மிஷின் செய்ய முடியாது. 70 வருஷம் 300 வருஷம் சுத்துறதுக்குலாம் மிஷின் செஞ்சோம்னா அதுக்கு பேட்டரியாவே மாத்துறதுன்றது. அப்போ இயற்கையாகவே சுத்தக்கூடிய கிரகங்களை நம்ம காலம்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ காலம்ங்கிறது அது இயங்குது. இப்போ நம்மளாம் காலத்துக்குள்ள இருக்கிறோம். அப்போ நம்மளுடைய இயக்கம், மிருகங்களுடைய இயக்கம், காலத்தினுடைய இயக்கம், பருப்பொருளுடைய இயக்கம் எல்லாமே வந்து ஒன்று சொன்னது போல ஒரு பாட்டு மாதிரி, இங்கே ஒரு இளையராஜா மியூசிக் போட்ட மாதிரி அப்படியே பிரபஞ்சம் மியூசிக் போட்டுக்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இதுல ஒன்றை புரிஞ்சுக்கிட்டோம்னா ஒன்னொன்று புரிஞ்சுக்கலாம். அந்த அடிப்படையில் கிரகங்கள் இயங்கக்கூடிய ஸ்பீடு, கிரகங்கள் இங்கிருந்து இங்கே போகக்கூடிய ஸ்பீடு, சந்திரன் ஒரு தடவை சுற்றி வர்றதுக்கு 27 நாள் ஆகுது, சூரியன் ஒரு தடவை சுற்றி வர்றதுக்கு 365 நாள் ஆகுது. இது மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு கால பீரியட்ஸ் இருக்குன்றப்ப இந்த பீரியட்ஸும் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த ஈவெண்ட்ஸும் எங்கெங்கெல்லாம் மேட்ச் ஆகுது. அப்போ ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் வந்து அடுத்த மாதவிடாய்க்கு 30 நாள் 28 நாள் ஆகுது. அப்போ 27 நட்சத்திரங்கள் பிரிச்சிருக்காங்க. சந்திரன் ஒரு இடத்துல இருந்து ஆரம்பிச்சு இன்னொரு இடத்த அடையிறதுக்கு 27 நாட்கள் ஆகுது. அப்போ சந்திரனையும் பெண்களுடைய கர்ப்பப்பையும் ஒண்ணுன்னு சொல்றாங்க. அப்போ சந்திரனுடைய மூவ்மெண்ட்டை புரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சோம்னா இந்த பொண்ணுக்கு என்னைக்கு வந்து பீரியட்ஸ் ஆகுது, இந்த சந்திரன் என்ன திதியில இருந்துச்சு, அடுத்த திதிக்குள்ள இந்த பொண்ணுக்கு என்ன நடக்கும், அப்போ ஒரு ஐடியா இருக்கு இல்லைங்களா லைஃப்ல, ஒரு காலத்தை பேஸ் பண்ணி. அப்போ அந்த காலத்தினுடைய பேஸ் பண்ணி ஒரு ஐடியாவை கொண்டு போய் நம்ம கிரகங்களோட இணைக்கிறோம். அப்போ கிரகங்களோட இணைக்கும் பொழுது நம்மளுடைய லைஃப்ல நிறைய ஈவெண்ட் கிரகங்களோட சிங்க் ஆகுது. அந்த சிங்க் ஆகி இயற்கையாகவே சிங்க் ஆனதை வச்சுட்டு என்ன செய்யறோம், அப்போ தோகை இளம் மயில் ஆடி வருகிறது, வானில் மழை வருமோனா, அப்போ வானம் என்ன மயில் தோகை பார்த்துக்கிட்டே இருக்குமா என்ன, இது எப்படா விரிக்கும் நம்ம மழை வைக்கலான்னு அப்படிலாம் இல்லை. அது வரதுக்கும் இந்த தோகை விரிக்கிறதுக்கும் சிங்க் ஆயிருக்கு. அப்போ இதுக்கு ஏதோ சிம்டம்ஸ் தெரிஞ்சுக்கு, ஆனால் அதுக்கு ஏதோ சிம்டம்ஸ் தெரிஞ்சு, ரெண்டும் வேற வேறையா இருக்கு, இல்லை வேற வேற சூழல்களை பார்த்து ரெண்டுமே இயங்குதுன்ற மாதிரி ஒன்றை ஒன்று வைத்து ஒன்னொன்றை புரிந்து கொள்வது. இது போல என்ன செஞ்சிருக்காங்கன்னா கிரகங்களை வச்சு நம்ம ஜோசியத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப ஜோதிடம் என்பது காலத்தின் அடிப்படையில், அப்ப காலத்துக்குள்ள நம்ம இருக்கிறோம். அப்ப காலம் எப்படி டிசைன் ஆயிருக்கு, நம்ம எப்படி டிசைன் ஆயிருக்கோம், காலத்துக்குள்ள நம்ம எப்படி இருக்கணும், இதுக்குடைய சிங்க்ரோனைஸை வச்சு நம்ம லைஃபை பிரிச்சுக்கிறது ஒரு சிஸ்டம். அது வந்து ஜோதிடம். அதுல கைரேகை என்பது என்னுடைய உருவ அமைப்புல சில மாற்றங்கள் இருக்கும். உங்களுக்கும் எனக்கும் சேஞ்சஸ் இருக்கு.
சேஞ்சஸ் நிறைய இருக்கும்.
மூக்குல என்ன சேஞ்சஸ் வர முடியும், ஒரு 500 சேஞ்சஸ் கூட நம்மளால பார்க்க முடியாது சரிங்களா?
ஆமா, மைன்யூட்டா தான் இருக்கும்.
ஓரளவுக்கு சின்ன சின்ன அது ரொம்ப மைண்டா தான் இருக்கும். கையை பார்த்தோம்னா கோடுலாம் இருக்கு, இது பார் கோடு மாதிரி இல்லைங்களா, மாறிக்கிட்டே இருக்குது.
ம்.
அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அப்ப இங்கிலீஷ்லயும் கோடுன்னு தான் பேர் இல்லையா அதுக்கு, இல்லைங்களா?
ஆமா, அதுலயும் கோடு.
இதுலயும் கோடு தான், இதுலயும் கோடு, ஓகே, ரெண்டும் கோடு தான். அப்ப இந்த கோடுகள் வந்து என்ன செய்யுது அப்படின்னா உங்களுக்கு வேற மாதிரி இருக்கு, எனக்கு வேற மாதிரி இருக்கு. இது வந்து சின்ன சின்ன மைல்டு டிஃப்ரெண்ட்லாம் இருக்குன்றப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இந்த கோடை வச்சு தெரிஞ்சுக்க முடியுமான்னு சொல்லி அதுக்குள்ள ஒரு சிஸ்டமேட்டிக்கை கொண்டு வந்தது இந்த கைரேகை சாஸ்திரம். அது போலவே நம்மளுடைய பேர்களை ஏதாச்சும் ஒரு எண்களாக மாற்றி அந்த எண்களை கொண்டு வந்து ஏதாச்சும் ஒரு வகையில இவரை பத்தி தெரிஞ்சுக்க முடியுமான்னு சொல்றது நியூமராலஜி. அப்போ நம்ம மனிதர்கள் என்ன செஞ்சாங்க, இவன் உட்காந்துருக்க இடம், அவன் எந்திரிச்ச இடம், அவன் கூப்பிடுற இடம், அவன் கூட இருக்கிறவனுடைய இது, நான் போறப்ப நடக்கக்கூடிய ஈவெண்ட்டு, நான் பார்க்கக்கூடிய கிளம்புறப்ப பூனை வந்துச்சு, இந்த மாதிரி ஈவெண்ட்டுன்னு சொல்லி நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு செகண்டையும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஒவ்வொரு திங்ஸையும் ஒவ்வொரு பேர்களையும் எல்லாத்தையுமே வச்சு நம்மளுடைய வாழ்க்கையை எப்படியாச்சும் புரிஞ்சுக்க முடியுமான்னு ஒரு முயற்சி செஞ்சாங்க. அதனுடைய முயற்சியில இங்க அதிகமாக ஏன் ஜோசியம் பேசப்படுதுன்னா இது அதிகமான அக்யூரசியில இருக்கு, ஒரு லாஜிக் இருக்கு இல்லைங்களா? இப்போ நான் அந்த கல்லை விட்டு ஒரு மேலே எறிகிறேன், அந்த கேமராமேன் எறிகிறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு இந்த ஸ்பீடில் தான் அடிக்கணும்னு ஒரு கால்குலேஷன் இருக்குன்னா அதை கால்குலேஷன் போட சொன்னால் நான் ஒரு ஃபார்முலா போட்டு என்ன செஞ்சிருவேன், எவ்வளோ ஸ்பீடில் போய் அடிக்கும், எங்கே அடிக்கணும்னு சொல்லுவேன்.
என்ன அடிக்கும், ஹிட் ஆகும்.
ஆனால் நான் எறிகிறப்ப ஃபார்முலா பேப்பர்லாம் போட்டு எறிகிறேன்னா சும்மா அப்படி தோற அப்போ குருட்டா மூக்கில் அடி, அப்போ கரெக்டாக எறிகிறதுனா ஒரு புல்லட் வச்சு அடிக்கிறது, இல்லைன்னா அதுக்கு ஒரு மிஷின் போட்டு அடிக்கிறதா நான் மிஷினுக்கு நான் கால்குலேஷன் போடணும்.
இல்ல குருட்டாம் போக்குல அடிக்கிறது.
அது மாதிரி கால்குலேஷன் போட்டு அடிக்கிறது மாதிரி இருக்கிறது ஜோசியம், கிரகங்களுடைய நிலையை வச்சு. குட்டாம்போக்கில் அடிக்கிற மாதிரி எல்லாம் வந்து இந்த நியூமராலஜி இதெல்லாம் ஓகேங்களா. இது வந்து என்னன்னா கொஞ்சம் அக்யூரசி கம்மி, ஆனால் வந்து இவங்க முயற்சி செய்கிறாங்க, இவ எல்லாருமே முயற்சி செய்கிறாங்க. அப்போ எல்லா முயற்சியிலும் இந்த நியூமராலஜிங்கிறது ஒரு டைப் ஆஃப் முயற்சி. இதுக்கு லாஜிக் கம்மி. என்ன செய்யறாங்கன்னா ABCDன்னு சொல்லிட்டு எல்லா எண்களுக்குமே நம்பர் போட்டு பிரித்து அதை ஃபுல்லாக கூட்டி கடைசியாக சிங்கிள் டிஜிட் கொண்டு வராங்க. இதில் 9க்கு எந்த எழுத்துமே இல்லை, 8க்குள்ளேயே எல்லா எழுத்தையும் முடிச்சிருவாங்க. முடிச்சுட்டு இதெல்லாம் கூட்டி கடைசியாக என்ன நம்பர் வந்தாலும் அந்த நம்பருக்கு என்ன கிரகன்றதை கொண்டு வந்துருவாங்க. அப்போ சூரியனுக்கு 1, சந்திரனுக்கு 2, குருவுக்கு 3, கேதுவுக்கு 4, ராகுக்கு 4, புதன் வந்து 5, சுக்கிரன் 6, 7 கேது, 8 சனி, 9 செவ்வாய். இப்போ இதை கூட்டி இவ்வளோ ரிசல்ட் வந்துச்சுன்னா இந்த கிரகங்கள் பவராக இருக்குன்னு அர்த்தம். இப்போ ராஜநாடி முறையில் அதிகார கிரகங்கள் சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி இந்த கிரகங்கள் பவராக இருந்துச்சுன்னா இந்த பலன்கள் உங்களுக்கு நடக்கும்.